ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. அதுவும் வித்தியாசமான ஒரு மசாலா போட்டு செஞ்சு இன்றைக்கி நம்ம இந்த மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு செஞ்சு அசத்த போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மொச்சக்கொட்டையை ஓவர் நைட் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வடச்சட்டியில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து மிக்சி ஜாரில் தேங்காயும் தக்காளியும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா குழைய வெந்ததுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் அதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் இருந்ததுன்னா இன்னும் அருமையாக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாமே சேர்க்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் உருளைக்கிழங்கு மட்டுமே போடுறேன். இதில் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெஷலான இந்த மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஃபிஷ் கறி மசாலா. நம்மளோட SHD மசாலாவில் மீன் குழம்பு மசாலா இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த புளிக்குழம்புல சேர்க்க போகிறோம். எவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டுன்னு சொல்லி நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த மசாலாவெல்லாம் ஆட் பண்ணலாம். 3 டேபிள் ஸ்பூன் இந்த மீன் குழம்பு மசாலாவை ஆட் பண்ணலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் நம்மளோட SHD மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கின வாட்டி தேவையான அளவு தண்ணி உப்பும் சேர்த்து நம்ம மூடி போட்டு இந்த காய் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம டைம் கொடுக்கலாம். அப்புறம் புளி ஒரு சின்ன பிடி அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். காய் இந்த உருளைக்கிழங்கு வெந்துருச்சு அப்படின்னா அடுத்த நம்ம ஸ்டெப்புக்கு நம்ம போயிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் தக்காளி பேஸ்ட்டை இதில் நல்லா மிக்சி ஜாரையும் அலசி விட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து இப்போது நல்லா ஒரு டெக்ஸ்சர் வரணும், அந்த அளவுக்கு நம்ம ஒரு சின்ன கொஞ்சமாக ஒரு பாயில் கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. குழம்போட கலர் வந்து அட்டகாசமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மொச்சக்கொட்டையை பாருங்கள், மொச்சக்கொட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு சிம்மில், ஒரு மீடியம் சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 டு 8 நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு பாயில் கொடுங்க. சூப்பராக அப்படியே தேன் மாதிரி ஒரு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கலர் பார்த்தீங்கன்னா அருமையான கலர். இது வந்து நேச்சுரலான ஒரு குழம்போட கலர்னு சொல்லுவேன். நம்மளோட SHD மசாலாவில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த வகையான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே ஆடட் கிடையாது. அப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. ஸோ அந்த நேச்சுரலான அந்த மிளகாயெல்லாம் சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணுறது தான் நம்மளோட SHD மசாலாவோட சிறப்பே. ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா நம்மளோட SHD மசாலாக்களை? இப்போவே எடுங்க உங்கள் மொபைலை. நம்மளோட வெப்சைட் shdmasala.inல நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் கூட பண்ணலாம் 8939379617ங்கிற நம்பருக்கு. வாங்க இப்போ நம்ம சுட சுட இந்த வாழை இலையில வந்து நம்மளோட மொச்சக்கொட்டை குழம்ப வந்து சுடு சாதத்தில் போட்டு பரிமாறலாம். ஆஹா, வாசம் அட்டகாசமாக இருக்குது. அந்த இலையில வந்து சுடு சாதத்தை போட்ட உடனே அப்படி ஒரு வாசம். ஸோ அதில் வந்து இந்த பாருங்கள் குழம்பு எப்படி தேனாக இருக்குது பாருங்கள், என்ன ஒரு டெக்ஸ்சர் பாருங்கள், என்ன ஒரு கலர் பாருங்கள். இந்த வீடியோ வந்து எந்த வகையிலையும் சேச்சுரேட் பண்ணவே இல்லை. எடுத்துருக்கிறத அப்படியே ரியலாக நான் இப்போ போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் ரியலான கலர் வந்துச்சு நம்ம குழம்பு. ஸோ வாங்க இப்போ நம்ம பரிமாறலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா இப்போயே ஆர்டர் போடுங்க. ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மொச்சக்கொட்டையில் வந்து நிறைய வந்து ஃபைபர் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. ஸோ தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அதே அளவு பூண்டும் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது இந்த மொச்சக்கொட்டையோட சேர்த்து. So happy shopping. அட்டகாசமான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம்.